Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஃப்ரீயாக எப்படி கேம் விளாண்டு லைட் காயின் ஏர்னிங் பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் எல்லோரும் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி வீடியோ நிறைய ஸ்கிப் பண்ணி பார்க்கிங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது தெரிலன்னு கமெண்ட் பண்ணுறீங்க, இல்லை மெசேஜ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியும் உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்து புரியலன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் ஃப்ரெண்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஏர்னிங் ஃப்ரீ லைட் காயின். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் ட்ரஸ்ட் பைலட் வந்து 4.7 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ரேட்டிங் தான் இது. அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் நம்ம 3 மெத்தடில் ஏர்னிங் பண்ணிக்கலாம். Faucet claim, survey, short link மூலயமாவும் நம்ம ஏர்னிங் பண்ணிக்கலாம். இப்போ அப்படி மேலே வந்துடுங்க. இதில் சைனப் கொடுத்துருக்காங்களா, சைனப்பை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் யூசர் நேமே என்ட்ரு பண்ணுங்கள், உங்கள் இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள், உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணுங்கள், பாஸ்வேர்டு ரீஎன்ட்ரு பண்ணுங்கள். இதில் சின்னதாக லெட்ரு கொடுத்துருப்பாங்க, அந்த கேப்சாவை இதில் அப்படியே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு கீழே சைனப் கொடுத்துருக்காங்களா, சைனப்பை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்டு. இதில் ஃப்ரெண்ட்லியே நம்ம ஏர்னிங் பேலன்ஸ் காமிச்சிருப்பாங்க. நம்ம 1 ஹவருக்கு ஒருக்கா ஃபாஸ்ட் கிளைம் பண்ணுவோம், அது எத்தனாட்ட கிளைம் பண்ணியிருக்கேன்னு காமிச்சிருப்பாங்க. இதில் நம்ம கேம் விளாண்டா ஏர்னிங் பண்ணிக்கலாம். நம்ம எத்தனாட்ட கேம் விளாண்டுருக்கோன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் ரெடி டு கிளைம் கொடுத்துருக்காங்களா, இது மூலயமாவும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் மேலே 3 லைன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் இதுலேயும் ரெடி டு கிளைம்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லெவல் 1ல் தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேம் விளாட கேம் விளாட உங்களுக்கு லெவல் 2 லெவல் 3 அப்டேட் கொடுப்பாங்க. நான் வந்து இப்போ லெவல் 3ல் இருக்கேன். இப்போ நான் இந்த கேப்சாவை அப்படியே என்ட்ரு பண்ணுறேன்.
இப்போ நான் கிளைம் 2 ரிவார்டை கிளிக் பண்ணுறேன். மேலே எனக்கு ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ அவங்க ரிவார்டை எவ்வளோ கொடுக்கன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு லெஃப்ட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு டைமிங் ஓடிட்டு இருக்கும். அடுத்தது 1 ஹவருக்கு கழிச்சு தான் அது ஓப்பன் ஆகும். நீங்கள் 1 ஹவருக்கு ஒருக்கா கிளைம் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே. அடுத்தது சர்வேயை கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் சர்வே பண்ணுறது மூலிமா ஏர்னிங் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆன மாதிரி தெரில, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு ஒழுங்காக ஒர்க் ஆகலை. உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. இப்போ உங்கள் லெஃப்ட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். கேமை நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். பேமெண்ட் ப்ரூஃபை கிளிக் பண்ணுங்கள். இவங்க விட்ரால் கொடுக்காங்களா அந்த பேமெண்ட் ப்ரூஃப்லாம் இதில் மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம விட்ரால் கொடுத்தாலும் இதில் செக் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே டைம் கொடுத்துருப்பாங்க, அது கீழே டேட்டு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நேற்று விட்ரால் கொடுத்தது, இன்னைக்கு கொடுத்தது மட்டும் டைம் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம செக் பண்ணிக்கலாம் எப்போ விட்ரால் கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ உங்கள் லெஃப்ட் சைடு மேலே த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க, கீழே வெரிஃபைடுன்னு கொடுத்துருப்பாங்க. எனக்கு வெரிஃபை ஆகிட்டு அதனால் டிக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெரிஃபை கொடுத்துருந்தாங்கன்னா வெரிஃபைடை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்கள் மெயிலுக்கு வந்து ஒரு மெயில் கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் விட்ரால் எடுத்தாலும் டெபாசிட் பண்ணாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக பண்ணிடுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சைட்டை ஓப்பன் பண்ணச்சுல பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இதில் கரெக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்படி இதில் கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் அத்தர்கேஷன் கேட்டிருப்பாங்க. நான் வந்து கூகுள் யூஸ் பண்ணுறேன், ஆனால் நான் இதில் அத்தர்கேஷன் பண்ணல. நீங்கள் தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுங்க. நான் மெயில் ஐடி வெரிஃபிகேஷன் மட்டும் தான் பண்ணியிருக்கேன், அதுவே இதில் போதுமானது. இது பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். உங்கள் மெயிலுக்கு இதில் நீங்கள் விட்ரால் டெபாசிட் பண்ணால் Notification வரணும்னா நீங்கள் இதை ஆன் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ உங்கள் லெஃப்ட் சைடு மேலே உள்ள த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெஃபரலில் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னும் ரெஃபரல் பண்ணல, அதனால் எனக்கு எல்லாமே ஜீரோவில் இருக்குது. ரெஃபரல் ஐடி கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டால் ரெஃபரல் பண்ணிக்கலாம். இவங்க ரெஃபரல் கமிஷன் வந்து எப்படி கொடுக்கன்னு சொல்லிட்டு அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்கள் லெஃப்ட் சைடு மேலே உள்ள த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். கேமை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு இருக்கிற பேலன்ஸ் எல்லாமே நான் கேம் விளாண்டி தான் ஏர்னிங் பண்ணேன். இதில் 3 டைப்பான கேம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கேமை கிளிக் பண்ணுங்கள்.
ஏர்னிங் பண்ணேன். நான் அந்த ஃபஸ்ட்டு கேம் விளாண்டு தான் லைட் காயினை நான் ஏர்னிங் பண்ணேன். அது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம எவ்வளோ பெட் கட்டுறோமோ அவ்வளோ அமௌண்ட் நம்ம ஜெயிச்சா கிடைக்கும். அதுக்கு இந்த கேண்டியில் வந்து நீங்கள் சென்டரில் வச்சுக்கணும். இப்போ நான் பெட்டு வந்து 1% கட்டியிருக்கேன். ரோலை கிளிக் பண்ணுறேன். நான் இப்போ ஜெயிச்சிட்டேன். அப்படியே டபுள் ஆக்குறேன். மறுபடியும் நான் ரோலை கிளிக் பண்ணுறேன். இப்போ தோற்றுட்டேன். மறுபடியும் டபுள் ஆக்குறேன். ஜெயிச்சிட்டேன், டபுள் ஆக்குறேன். தோற்றுட்டேன், டபுள் ஆக்குறேன். ஜெயிச்சிட்டேன், டபுள் ஆக்குறேன். தோற்றுட்டேன், டபுள் ஆக்குறேன். தோற்றுட்டேன், மறுபடியும் டபுள் ஆக்குறேன். இப்போ ஜெயிச்சிட்டேன். அவ்வளோதான். 128% போயிட்டாலே நீங்கள் அதோட க்ளோஸ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் விளாடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட பேலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிக வரைய பெட் கட்டிட்டு போகலாம். பேலன்ஸ் என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு 100 100% இதில் ஏர்னிங் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ப்ராஃபிட் எடுக்கலாம்னு சொல்லி விளாண்டுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காசு பண்ணிடுவீங்க. அதனால் கேர்ஃபுல்லாக விளாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்கோ அந்த அளவுக்கு லாஸும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் டெபாசிட் பண்ணாதீங்க. ஃபாசெட்டில் கிளைம் பண்ணி அந்த கேம் விளாடுங்க. கண்டிப்பாக இதில் ப்ராஃபிட் இருக்கும். நான் அப்படி தான் இதில் ஏர்னிங் பண்ணேன். இப்போ லெஃப்ட் சைடு மேலே உள்ள 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் வேலட்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு டெபாசிட் விட்ரால் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ டெபாசிட்டை கிளிக் பண்ணுறேன் நான். நீங்கள் டெபாசிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கியூஆரும் நீங்கள் டெபாசிட் பண்ணுறதுக்கான வேலட் அட்ரஸும் இதில் காமிப்பாங்க. தேவைப்பட்டால் இதில் டெபாசிட் பண்ணிக்கலாம். இதில் மினிமம் டெபாசிட் எவ்வளோன்னு எதுவும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதில் நீங்கள் எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விட்ராலை கிளிக் பண்ணுறேன். விட்ரால் வந்து நம்ம மினிமம் விட்ரால் வந்து 0.005 இருந்தாலும் நம்ம மினிமம் விட்ரால் எடுத்துடலாம். என்கிட்ட பேலன்ஸ் வந்து 0.005 இருக்குது. இதுக்கு ஃபீஸ் வந்து இதில் எவ்வளோ பிடிப்பேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு 1000% இவங்க ஃபீஸாகவே பிடிப்பாங்க. நான் இப்போ ஃபாசெட் பேயில் தான் விட்ரால் எடுக்க போகிறேன். என் ஃபாசெட் பே அக்கௌண்ட்டை செக் பண்ணிடலாம். ஃபாசெட் பே அக்கௌண்ட் இல்லாதவங்க கண்டிப்பாக ஃபாசெட் பே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. ட்ரஸ்டபுளான சைட் தான். இதோட ஃபுல் வீடியோ கீழே கொடுக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைப் கேட்கிங்கன்னா கிரிப்டோ கரன்சியை வந்து இந்தியன் கரன்சியாக கன்வெர்ட் பண்ணுற கேட்கிங்க. அது வந்து நான் வந்து சன் கிரிப்டோவில் தான் இந்தியன் கரன்சியாக கன்வெர்ட் பண்ணி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறேன். அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ என் ஃபாசெட் பேயில் வந்து லைட் காயின் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா 0.0016 இருக்குது. இப்போ நான் இதுலேருந்து வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டேன் வேலட் அட்ரஸை. காப்பி பண்ண வேலட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டு இதில் ஒரு சின்ன செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணி வச்சு அமௌண்ட்டும் என்ட்ரு பண்ணிட்டேன்னா இப்போ விட்ரால் எல்டிசியை கிளிக் பண்ணுறேன்.
விட்ரால் சக்ஸஸ்ஃபுல்னு மேலே மென்ஷன் பண்ணிட்டாங்க. மேலே எனக்கு பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட்டை லெஸ் பண்ணிட்டாங்க. கீழே வந்து ஹிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க. ஹிஸ்ட்ரியில் வந்து பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இவங்க விட்ரால் கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு 1 ஹவர் டைம் எடுத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விட்ரால் கொடுத்துட்டாங்க. இதில் எனக்கு பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம FaucetPay அக்கௌண்ட்டை செக் பண்ணிடலாம். என் FaucetPayல வந்து லைட் காயின் பேலன்ஸ் வந்து 0.0016 தான் இருந்து இப்போ 0.0066 இருக்குது. எனக்கு கரெக்டாக ஒரு 1 ஹவரில் விட்ரால் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கும் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபீஸ் வந்து இவங்க ஒரு 1000 சதோசி ஃபீஸாக பிடிக்காங்க. அது வந்து லைட் காயினில் ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாங்க, ஏர்னிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணாதீங்க, ஃப்ரீயாகவே ஏர்னிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேமில் எவ்வளோ ஃபாஸ்ட்டில் வந்து எவ்வளோ நம்ம க்ளைம் பண்ணுறோமோ அதை வச்சு நம்ம கேம் ப்ளே பண்ணி ஏர்னிங் பண்ணலாம் அழகாகவே. ஆனால் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதில் டெபாசிட் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டில் க்ளைம் பண்ணுங்கள். க்ளைம் பண்ணி அதை வச்சு நீங்கள் ஒவ்வொரு சதவீதமாக கூட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2000 3000 சதவீதம் சேர்ந்துட்டுனா அதுக்கப்புறம் உங்களுக்கு கேம் விளாட்றதுக்கு அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். நான் அப்படி தான் ட்ரை பண்ணி ஏர்னிங் பண்ணி விட்ரால் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காயினை எனக்கு ஏர்னிங் பண்ணுறதுக்கு இந்த காயின் வந்து ஒரு 50 ரூபா தான். இப்போ வந்து 50 ரூபா வேல்யூஷன் தான் இருக்கும். ஆனால் இந்த காயினை ஏர்னிங் பண்ணுறதுக்கு எனக்கு 2-3 நாள் ஆச்சு. 2-3 நாளைக்கு 50 ரூபா 50 ரூபான்னா கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா எனக்கு வந்து ஃப்ரீயாக தான் வருது. அதனால் நான் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.